ராசியில பிறந்தவருக்கு 2026 எப்படி அமைப்பு? தனுசு ராசியினர்களுக்கு, தனுசில் பிறந்தவருக்கு 2026 இந்த புத்தாண்டானது எப்படி இருக்கும்? இந்த ஒரு வருஷம் ஃபுல்லா தனுசு ராசிக்கு நல்ல பலனா கெடு பலனா அல்லது சாதகம் இல்லாத ஒரு பலனும் ஒரு நல்ல பலன்களும் மெருகேறி பாதி பாதியா இருக்க போதான்றத கேள்வி. பொதுவாக ஒரு வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது எப்பயுமே வருடாந்திர கிரகங்களின் அடிப்படையில தான் அந்த வருஷம் எப்படி அமையும்ன்றதை நம்ம உறுதிப்படுத்துறோம். அந்த வகையில் ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். இவர் 2026 முழுவதுமே ராகு மூன்றாம் இடத்துல தான் இருக்க போகிறார். டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுகளுடைய டிரான்சிட். அப்ப டிசம்பர் வரைக்குமே, இந்த டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்குமே ராகு மூன்றுல இருக்க போகிறார், கேது ஒன்பதாம் இடத்துல இருக்க போகிறார். அவர் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி. இந்த 2026 முழுவதுமே அர்த்தாஷ்டம சனியாக ராசிக்கு நான்கில் சனி இருக்க போகிறார். அதுபோல ராசிக்கு ஏழில் இப்பொழுது குரு பகவான் இருக்கிறார். இவர் மே மாசம் வரைக்கும் 2026 மே வர குரு ஏழாம் இடத்திலே இருப்பார். பிறகு மேவுக்கு பிறகு ஜூன் 2ஆம் தேதிக்கு பிறகு குரு எட்டாம் இடத்துல வரப்போகின்ற ஒரு காலகட்டம். அப்ப தனுசு ராசிக்கு இந்த கிரக நிலைப்பாட்டில் எப்படி இருக்க போது பலன்? ராசிக்கு மூன்றில் ராகு இருந்து தைரியத்தை கொடுக்கிறார், தன்னம்பிக்கையை கொடுக்கிறார், சமூகத்துல எதையுமே செய்து முடிக்கலான்ற அந்த பராக்கிரமத்தை கொடுக்கிறார். ராசிக்கு நான்கில் சனி அர்த்தாஷ்டம சனியா இருந்து ஏதாவது சில உடம்பு பிரச்சனைகள் இருக்கிறது, கல்வி பயிலக்கூடிய மாணவர்களா இருக்கிறீங்கன்னா கல்வியில கொஞ்சம் தடை கொடுக்கிறது, ஒரு சௌகரியத்தை குறைத்து கொண்டு இருக்கிறார் இந்த சனி பகவான். எப்போ மே மாசம் வரைக்கும். மேவுக்கு பிறகு குரு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு உச்சநிலையை அடைகிறார். 12 வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய நிகழ்வு. இந்த நிகழ்வில் குரு உச்சம் பெற்று எட்டுல வரார். எட்டுல வரக்கூடிய குரு சனியை பார்க்கிறார். அப்ப உடம்பு நல்லா போகுது. இவ்வளவு காலம் ஹெல்த் விஷயங்கள் இருக்குன்னா திடீர்னு உடம்பு சரியா போறது. அதுபோல இவ்வளவு காலம் வீடு மனைகள் அமையலன்னு யாரெல்லாம் தனுசு ராசினர்கள் வெயிட் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் திடீர் வீடு, திடீர் வாகனங்கள், திடீரென்று ஆரம்பித்து திடீரென்று கட்டி முடிக்கக்கூடிய அந்த வீடு மனைகளுடைய நிலைப்பாட்டை இந்த குரு டிரான்சிட் மே மாசத்துக்கு பிறகு நிகழ்த்த போறது. அப்ப மே வரைக்கும் உடம்பு விஷயங்களையும் கல்வி பயிலக்கூடிய விஷயங்களையும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஒரு சௌகரியமான காலம் இல்லை. வீடு மனைகள் சொத்து சுக சேர்க்கைக்கும் மே வரைக்கும் ராசிக்கு ஆதாயம் இல்லை. மேவுக்கு பிறகு குரு மாற்றம் திடீர் பணம் திடீர் பொருளாதாரங்களை கொடுக்குது. ராசிக்கு ஏழில் குரு அமர்ந்து ராசியை பார்க்கிறது. மே மாசம் வரைக்கும் ராசியை பார்த்து கொண்டிருப்பார். இந்த மேவுக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு போய் எதிர்பாராத பணம், எதிர்பாராத வளர்ச்சி, இடமாற்றம் உண்டு. யாரெல்லாம் வேலை மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ தனுசு ராசியினர்கள் இந்த வரக்கூடிய 2026 மே மாசத்துக்கு பிறகு உங்களுடைய இடமாற்றத்தை செய்யலாம். வேலை மாறணும்னு யாரெல்லாம் வெயிட் பண்ணீங்களோ 2026 மே மாசத்துக்கு பிறகு செய்வது மிகப்பெரிய யோகம். ஏன்னா திடீர் மாற்றம் திடீர் வளர்ச்சிகளை இந்த உச்சக்குரு ஏற்படுத்த போகிறார். ஒன்பதுல கேது இருக்கிறார். இந்த ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம். அப்ப பாக்கியத்தில் இருக்கக்கூடிய தடை தொடருமா? ஆமா, தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் சக வயது உள்ள நபர்களுக்கு என்னெல்லாம் நடக்குதோ அது அவருக்கெல்லாம் ஈஸியா நடந்தா ஜாதகர் ஒரு முறை ரெண்டு முறை முயற்சி பண்ணி தான் அந்த பாக்கியத்தை இந்த கேது கொடுக்கிறார். கண்டிப்பாக இந்த 2026 அந்த சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகளுக்கு கொஞ்சம் தடை இருக்கு, கொஞ்சம் பாக்கிய தடைகள் இருக்கு. ஆனா பணம், பொருளாதாரம், செல்வங்கள், தன்னம்பிக்கை சம்பந்தமானது, வீடு மனைகள், சொத்து சுக சேர்க்கைக்கு 2026 யோகம்.